அந்த வளைய உருட்டி கதவை திரட்டி தரலாம்.
அதான் சார் அவன்.
அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். முக்கியமான பதிவுனா இதில் என்ன இருக்குது அப்படின்னா, வீடு, மனை, வாகனம், நிலம். நிலத்தில் வந்து வழக்கு இருக்குது, வம்பு இருக்குது. நிலத்தில் வழக்கு, வம்பு, கோர்ட்டு பிரச்சனை, இத்தனையும் இருந்து கோர்ட்டு பிரச்சனை, நிலத்தால் கோர்ட்டு பிரச்சனை. இந்த அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி என்ன சொன்னான்னா, சொத்துக்காக உறவின் முறையை கூட ஒரு வயிற்றில் பிறந்த பந்தத்தை மறந்து சொத்துக்காக உடன்பிறப்புகள் மேல் வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டு தொப்புள் கொடி பந்தத்தை எல்லாம் மறந்து இருக்கின்ற ஒரு நபர்கள் நிறைய ஜாதகங்கள் அந்த மாதிரி வந்து காசு பணம் நிறைய இருக்குது. இந்த ஆடி மாதம் பிறந்தவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா வந்து ரெக்கார்டு பூர்வமான பிரச்சனைகளை எல்லாம் மாட்டிடுவாங்க. ஆடி மாதம் பிறந்தவங்க ரெக்கார்டு பிரச்சனை, அண்ணன் தம்பி கையெழுத்து போட மாட்டான், அது போட மாட்டான், இதுவும் போட மாட்டான், எல்லாமே வந்து என்ன சொன்னான்னா ஒரு போராட்ட களமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்போ வீடு மனை வாங்க ப்ளஸ் வீடு மனை சார்ந்த விஷயத்தில் கோர்ட்டு சார்ந்த விஷயத்தில் கோர்ட்டுக்கு போய் வக்கீலுக்கு பணம் கட்டி ஃபீஸ் கட்டி பெரிய பிரச்சனைகளில் சிக்கி கோர்ட்டுக்கு போய் வந்துட்டுருக்கிற ஒரு அவல நிலை நீங்குவதற்கு ஏதாவது வாழ்க்கையில் முக்கியமான பரிகாரம் உண்டா என்று சொன்னால் உண்டு. இதை நீங்கள் செயல்படுத்தி பார்த்தால், இதை நீங்கள் செயல்படுத்தி பார்த்தீர்கள் என்று சொன்னால் 100% உங்களுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, 100% என்ன செய்யும்னா, உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த போராட்டங்களிலிருந்து விடுபடுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்படி என்ன பரிகாரம் அப்படின்னா, எங்காவது உங்களுடைய ஊரில் ஈஸ்வரன் கோவில் ஒன்று இருக்குது, ஈஸ்வரன் கோயில்னு ஒன்று இருக்குது. ஈஸ்வரனுக்காகவே தனியாக கட்டப்பட்ட கோவில்கள் எங்காவது இருக்கா என்று தேடி பாருங்கள், இருக்கும்.
எங்கள் ஊர்லெல்லாம் நான் பிறந்த ஊரில் வந்து ஈஸ்வரன் கோயிலே ஒன்று இருக்குது, சின்னதாக இருக்கும். ஆனால் உள்ளே போயெல்லாம் நான் பார்த்தது கிடையாது. இப்பையும் போனாலும் அந்த வழியாக போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கும். ஆனால் நான் உள்ளே போய் பார்த்தது கிடையாது. ஆனால் ஈஸ்வரன் கோயில் இருக்குது. அப்போ அந்த ஈஸ்வரன் கோவிலில் உள்ள அந்த ஈஸ்வரன் கோவிலில் உள்ள ஈஸ்வரன் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு, அந்த ஈஸ்வரன் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு, அங்கே ஈஸ்வரன் கோயிலில் தட்சிணாமூர்த்தி இருக்கணும். அங்கே அதுதான் முக்கியம். கோவில் ஈஸ்வரன் கோயில். அந்த ஈஸ்வரன் கோயிலில் வந்து என்ன சொன்னா தட்சிணாமூர்த்தி இருக்கணும். அந்த தட்சிணாமூர்த்திக்கு சித்திரை நட்சத்திரம் வரும் நாள், சித்திரை நட்சத்திரம் வரும் நாள், சித்திரை நட்சத்திரம் வரும் நாள் அல்லது பரிகம் நாம யோகம், பரிகம் நாம யோகம் வரும் நாளில், பரிகம் நாம யோகம் வரும் நாளில் தொடர்ந்து தொடர்ந்து இந்த பிரச்சனை முடிய வேண்டும் என்று சொன்னால் மாதம் மாதம் ஒன்று தானே வரும். ஒன்று பரிகநாம யோகத்திலையும் போடலாம், சித்திரை நட்சத்திரத்திலையும் போடலாம். அப்போ பரிகநாம யோகத்திலும் போகலாம், சித்திரை நட்சத்திரத்திலும் போகலாம். அந்த ஈஸ்வரன் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு, ஈஸ்வரன் கோயிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு என்ன சொல்கிறான்னா வந்து 4 நெய் தீபம், 4 கிளியஞ்சட்டியில் நெய் ஊற்றி, 4 கிளியஞ்சட்டியில் நெய் ஊற்றி தாமரை தண்டு திரியில், தாமரை தண்டு திரியில், தாமரை தண்டு திரியில், தாமரை தண்டு திரி கடையில் வந்து என்ன சொன்னான்னா நாட்டு மருந்து கடையில் நீங்கள் கேட்டீங்கன்னா கிடைக்கும். அப்போ தாமரை தண்டு திரியில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து என்ன திரி போட்டு அதை தீபம் ஏற்றி உங்களுடைய கோரிக்கை என்பது ஒன்று வீடு, மனை, வாகனம், சொந்த வீடு வாங்குவதற்குண்டான கோரிக்கையா, அல்லது வீடு, மனை, வாகனம் போன்றவற்றில் வீடு, மனை, வாகனம் போன்றவற்றில் வழக்கு பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, வழக்கு பிரச்சனைகள் இருந்தால் அந்த கோரிக்கையை வைத்து அது தீர வேண்டும். ஒன்று வாங்க வேண்டும், இல்லைன்னா பிரச்சனை தீர வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த 4 நெய் தீபத்தில் தாமரை தண்டு திரி போட்டு மாதம் மாதம் நீங்கள் வந்து என்ன ஏற்றி விட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வழக்கு 12 மாதங்களுக்குள் முடிந்துவிடும். 12 மாதங்களுக்குள் வீடு வாங்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை நமக்கு இறைவன் என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சித்திரை நட்சத்திர நாளில் அந்த தட்சிணாமூர்த்திக்கு போடுவதனால், ஈஸ்வரன் கோவிலில் இருக்கிற தட்சிணாமூர்த்திக்கு போடுவதனால், பரிகநாம யோகத்தில் போடுவதனால், கொஞ்சம் சிரமம் நீங்கள் பார்க்காமல் வந்து என்ன சொன்னான்னா பரிகநாம யோகத்தையும் பிடிங்க. பரிகநாம யோகத்தையும் நீங்கள் பிடிச்சீங்கன்னா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து தீர்ந்துடும். பரிகநாம யோகத்தில் பிடிச்சாலும் தீர்ந்துடும். அதே சமயத்தில் சித்திரை நட்சத்திரத்தில் நீங்கள் செய்தாலும் இந்த நான் மேற்சொன்ன பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும் அப்படிங்கிறதுல சாஸ்திரம் சொல்லுது. வீடு, மனை, வாகனம் வாங்க, நிலம், வழக்கு பிரச்சனைகள் தீர, இவ்வளோதான் சப்ஜெக்டோடைய கண்டென்ட்ஸ் வந்து இவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இதற்கு பரிகநாம யோகமும் உங்களுக்கு என்ன சொன்னான்னா வந்து சித்திரை நட்சத்திரம் அற்புதமான நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரம் வந்து சிரசு நட்சத்திரம். இந்த பரிகநாம யோகத்தோடைய யோகக்காரன் யார்? பரிகநாம யோகத்தோடைய யோகக்காரன் யார் என்று சொன்னால், பரிகநாமையோடைய யோகக்காரன் யார் என்று சொன்னால் சனி பகவான். பரிகநாம யோகத்தோடைய யோகக்காரன் வந்து சனி பகவான். அப்போ பிரச்சனை இந்த மாதிரி சுணக்கங்கள் தன்மைகளை வந்து இந்த யோகங்கள் வந்து தீர்த்து விட்டுரும், தீர்த்துரும். அதனால் நீங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து கண்டிப்பாக இந்த செயலை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். எப்பயுமே கோர்ட்டு வம்பு வழக்கு சொத்து பிரச்சனைகளில் இருக்கிறது என்று சொன்னால் அந்த கோர்ட்டுக்கு போகும்போது இளநீ குடித்து விட்டு செல்லுங்கள். அன்னைக்கு ஒன்லி நீங்கள் கோர்ட்டு பிரச்சனையை முடித்து வருகின்ற வரைக்கும் போகும்போதும் இளநீ குடித்து கொள்ளலாம், கோர்ட்டில் இருக்கும்போதும் இளநீ குடித்து கொள்ளலாம். ஆனால் உணவு சாப்பிடக்கூடாது. கோர்ட்டு பிரச்சனையை முடித்து வந்துட்டு, இப்போ கோர்ட்டில் வந்து வாய்தா இருக்குது, பிரச்சனையை முடித்து வந்துட்டு வீட்டில் வந்து குளிச்சுட்டு அதுக்கு பிறகு சாப்பிடுங்க. ஆனால் இளநீ குடித்து கொள்ளலாம், இளநீயில் இருக்கிற அந்த வழுக்கையை சாப்பிட்டு கொள்ளலாம். இது ஒரு விதமான பரிகாரம். ரெண்டாவது என்ன சொன்னான்னா வந்து இந்த மாதிரி வீடு மனை வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, முடியாத அமைப்பில் இருக்கிறவங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து முருகப்பெருமானுடைய படத்தை எடுத்து வைத்து அதுக்கு தயிர் சாதம் நிவேதானமாக வைத்து, சாமி கும்பிட்டுட்டு பேர்வாதி தயிர் சாதத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு பேர்வாதி தயிர் சாதத்தை வந்து என்ன சொன்னான்னா வந்து காகத்திற்கு வைங்க. இதுவும் இந்த வீடு மனை வாங்குவதற்குண்டான சங்கடங்கள் தீர்வதற்கும் கோர்ட்டு பிரச்சனைகள் தீர்வதற்கும் இந்த நான் சொன்னது வந்து என்ன சொன்னேன்னா 100% என்ன சொன்னேன்னா வேலை செய்யும். இதுதான் கண்டென்ட்ஸ். பயன்படுத்துங்கள், 100% வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.